Hello guys, welcome back to ThiraiWizard. இன்றைக்கி நம்ம சூப்பரான அனிமேஷன் அட்வென்ச்சர் மூவிஸ் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற படம் Monster versus Aliens, two thousand நைனில் வந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, யூஎஃப்ஓல இருந்து வந்த ஒரு எரிக்கல் ஹீரோயின் மேலே விழுந்துருது. அதிலிருந்து வந்த பவர் சோர்ஸ் ஹீரோயின் மேலே பட்டு ரொம்ப பெரிய பொண்ணாக வளர்ந்துடுறாங்க. எந்த அளவுக்குனா ஒரு மான்ஸ்டர் மாதிரி. ஸோ அவளுக்கு மயக்க ஊசி போட்டு எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் தெரிய வருது அந்த பொண்ணை அங்கே இருக்கிற ஒரு மான்ஸ்டர் ரிசர்ச் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வராங்கன்னு. அங்கே ஹியூமன்ஸ் மான்ஸ்டர்ஸை ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கெட்ட மான்ஸ்டர் ஒரு கெலக்டார ஸ்பேஸில் இருந்து பூமிக்கு அனுப்பி விடுது. ஸோ அங்கே இருக்கிற மக்களை ரொம்பவே டார்ச்சர் பண்ணி தொந்தரவு பண்ணுறனால ஸோ நம்ம ஹீரோயின் எப்படி அந்த மான்ஸ்டரை கட்டுப்படுத்துகிறாங்க, அவங்கள டீம் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு எப்படி அந்த மான்ஸ்டரை கட்டுப்படுத்தி திரும்பவும் ஸ்பேஸுக்கு அனுப்பி வைக்கிறாங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் அட்வென்ச்சர் சூப்பராக இருக்கும், அனிமேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க, தமிழ் டப்பிங்கும் நல்லாவே இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் Cloudy with a Chance of Meatballs, two thousand நைனில் வந்த படம். நம்ம எல்லோரும் வானத்தில் மழை வரதை பார்த்துருப்போம். ஆனால் சாப்பாடே மழையாக வந்தால் எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட படம் தான் இந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, ஹீரோ ஒரு மிஷினை கண்டுபிடிக்கிறாரு. அந்த மிஷின் பார்த்தோம்னா வானத்திலேருந்து உணவு மழையாக வர ஆரம்பிக்குது. டவுனில் இருக்கிற மக்கள் செர்டே அப்படின்ற ஒரு ஃபிஷ்ஷை தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நல்ல ஃபுட்டு வேணும்னு அந்த மிஷினை அவர் கண்டுபிடிச்சி அங்கேருந்து ஃபுட்டை மேலே வானத்துலேருந்து வர வைக்கிறாரு. ஸோ என்ன ஆகுதுன்னா, அந்த லிமிட் தாண்டி அந்த ஃபுட்டு ஓவர்லோட் ஆகி அந்த ஊர் ஃபுல்லாகவே ஃபுட்டாக வலி வலிஞ்சு நிரம்ப ஆரம்பிக்குது. ஸோ அந்த மிஷினை அவர் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாரு, அந்த மக்களை எப்படி அங்கேருந்து காப்பாற்றுறாரு, ஃபுட்டை திரும்ப கண்ட்ரோல் பண்ணுறாருன்னா இந்த படத்தோட மீதி கதை. இது இந்த படத்துக்கு செகண்ட் பார்ட்டும் இருக்குது. செகண்ட் பார்ட்டும் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. தமிழ் டப்பிங் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஃபேண்டசியாகவே ஓரளவுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ ஃபஸ்ட் பார்ட்டோட கண்டினியூஷன் தான் செகண்ட் பார்ட்டாகவும் இதில் கொண்டு போயிருக்காங்க. ரொம்பவே நல்ல படம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் ஒரு சி அட்வென்ச்சர் மூவி. அதோட name Sea Beast, two thousand twenty டூவில் வந்த படம். இந்த படத்தில் ஒன்று பார்த்தோம்னா, கடலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான உயிரினம் வாழ்ந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, ராட்சச மிருகங்களும் அங்கே வாழ்ந்துட்டு வருது. இப்படி இருக்கிறப்ப அங்கே இருக்கிற நம்ம ஹீரோ கடல்வாசிகளோட அங்கே பயணம் செஞ்சு போயிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஒரு சீ மான்ஸ்டர் கண்ணில் தென்படுது. ஸோ சீ மான்ஸ்டர் பார்த்தோம்னா அவர் வந்து ஊருக்குள்ளே வரக்கூடாது, அதை நம்ம கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவரோட டீமோட என்ன பண்ணுறாருன்னா அதை தடுக்கணும்னு சொல்லிட்டு பயணிச்சுட்டு போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு கப்பல் உடஞ்சி பிரேக் டவுன் ஆயிடுது. ஸோ அங்கே ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு திடீர்னு ஒரு சின்ன பொண்ணு அந்த கப்பலுக்குள்ளே தவறுதலாக ஏறிடுறா. ஸோ அந்த சின்ன பொண்ணு யார், எப்படி இந்த கப்பலுக்குள்ளே வந்தா, அந்த சீ மான்ஸ்டர் இவங்க பிடிச்சாங்களா இல்லையா, ஊருக்குள்ளே அந்த சீ மான்ஸ்டர் வந்துச்சா இல்லையாங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. ஸோ இந்த படம் உண்மையிலே ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அட்வென்ச்சரான மூவி. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அனிமேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க, தமிழ் டப்பிங்கும் வேறு லெவலாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் மெகா மைண்ட், டூ தௌசண்ட் டென்னில் வந்த படம். இந்த படத்தில் ஒன்று நேரம் பார்த்தோம்னா, ஸ்பேஸில் ஒரு பிளானட் வெடிக்க ஆரம்பிக்குது. ஸோ அதில் இருக்கிற அவங்க பேரண்ட்ஸ் ஒரு குழந்தைய ஒரு ஸ்பேஸ் பேடில் போட்டு சேஃபாக எர்த்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு குழந்தையும் ஸ்பேஸில் இருந்து பூமிக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் லேண்ட் ஆகிற இடம் தான் மெட்ரோ சிட்டி. ஸோ அதில் ஒரு குழந்தை ப்ளூ கலரில் இருக்குது, அந்த குழந்தையோட பேர் தான் மெகா மைண்ட். இன்னொரு குழந்தைய ரொம்ப ஸ்ட்ராங்காக தைரியமாக இருக்கும். ஸோ அந்த குழந்தையோட பேர் தான் மெட்ரோ மேன். ஸோ நம்ம மெகா மைண்ட் ஜெயிலில் லேண்ட் ஆகுது, மெட்ரோ மேன் வீட்டில் லேண்ட் ஆகுறாரு. ஸோ மெகா மைண்டுக்கு ரொம்பவே இன்டெலிஜென்ட் அப்புறம் ஸ்மார்ட்னஸ் இருக்குது. நம்ம மெட்ரோ மேனுக்கு அற்புதமான சூப்பர் பவர்ஸும் நிறைய திறமைகளும் இருக்குது. இப்படி இருக்கிறப்ப ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டை வர ஆரம்பிக்குது. மேன் மெகாமைண்ட் கூட சண்டை போடுறப்ப அவர் தவறுதலாக அவரோட ச பவர்ஸை லூஸ் பண்ணி இறந்துடுறாரு. ஸோ இப்படி இருக்கிறப்ப நம்ம மெகாமைண்ட் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு ஈக்குவலாக ஒரு சூப்பர் ஹீரோவை நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி அவருக்கு ஈக்குவலாக சண்டை போட வைக்கிறாரு மெகாமைண்ட் கூட. இப்படி இருக்கிறப்ப மெகாமைண்ட் இந்த சூப்பர் ஹீரோவை டிஃபீட் பண்ணாரா இல்லையா, இல்லை நம்ம சூப்பர் ஹீரோ மெகாமைனை டிஃபீட் பண்ணாராங்கிறது தான் மீதி கதை. ஸோ இந்த படம் ரொம்பவே அற்புதமான படம், அட்வென்ச்சராகவும் இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் Orion and the Dark twenty twenty ஃபோரில் வந்த படம். இந்த படம் பர்சனலாகவே எனக்குமே ரொம்ப ஃபேவரட்டான படம். நம்ம ஹீரோ தான் ஓரியன். இவனுக்கு எதுக்கு எடுத்தாலும் பயம். எந்த அளவுக்கு நான் யார்ட்டையும் பேச மாட்டான், பழக மாட்டான். ஈவன் அவங்க டீச்சர் ஏதாச்சும் கொஷின் கேட்டால் கூட தெரிஞ்ச ஆன்சராக இருந்தால் கூட ஆன்சர் பண்ண மாட்டான். ஸோ நம்ம ஹீரோ எல்லா பயத்தையும் ஒரு ஒரு டைரியில் போட்டு எழுதி வச்சிருப்பாரு. ஸோ அதுவே ஒரு ஹாபியாகவே இருந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கிறப்ப நம்ம ஹீரோ பெரிய பயமாக ஃபேஸ் பண்ணுறது டார்க்னஸ் தான். இருட்டுனா அவருக்கு ரொம்பவே பயம். பட் டார்க் ஒரு நாள் ஹீரோவை மீட் பண்ண வராரு. ஸோ டார்க்கை பார்த்து ஹீரோவுக்கு ரொம்பவே பயம். டார்க் ஹீரோ கிட்ட சொல்கிறாரு, ஃபுல் நைட் என் கூட ட்ராவல் பண்ணு, உனக்கு நான் பயமே இல்லாமல் பண்ணிடுறேன், நீ இந்த மேட்டு எதை பார்த்து நீ பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. இருக்கிறப்ப நம்ம ஓரியன் நம்ம டார்க்கும் சேர்ந்து ட்ராவல் பண்ணி அந்த அட்வென்ச்சரை ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. பழையபடி ஹீரோ நார்மலானாரா இல்லையா, திரும்பவும் பயந்தாரா இல்லையாங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை.